Hi, welcome to Anideepshi lifestyle. இன்றைக்கி carrot வச்சு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய carrot வச்சு ஒரு சிம்பிளான ட்ரிங்க் வந்து ரெடி பண்ண போகிறோம். வெயில் டைமில் இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறப்ப பாடி நல்லா கூலாகவும் இருக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் இருக்கும். ஒன்ஸ் இந்த ட்ரிங்க்கை குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணி குடிப்பாங்க. இதுக்கு carrot வேணும் இல்லைங்களா? மீடியம் அளவுள்ள carrot வந்து அஞ்சு எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் பீல் பண்ணி எடுக்கலை, தோலோடவே அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம போட்டுக்கலாம். கூடவே ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய், இனிப்புக்கு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இது பார்த்திங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது carrot வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. carrot நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். இது வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். இந்த பத்து நிமிஷம் கேப்பில் நீங்கள் தனியாக பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. கால் லிட்டர் அளவுக்கு பால் வந்து காய்ச்சி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் நல்லா சில்லாயிக்கிறோம். இப்போ carrot வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே சூடு போக ஆற விட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் குக்கரில் வந்து carrot போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் ரெண்டு மூணு விசில் விட்டாலே போதும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும்.
வேக வச்ச கேரட்டை கொஞ்சம் நேரம் சூடு போக ஆற விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியோடு அப்படியே வந்து மிக்சி ஜாரில் ஊற்றிக்கோங்க. நல்லா ஃபைனாக இது ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க.
கேரட்டை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் பால் ஊற்றிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச பால் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. இது ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இதை ஊற்றிக்கிறேன். இப்போ சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஃபுல்லாக அளந்து நான் சர்க்கரை போட்டிருக்கேன். இது என்னோடய இனிப்புக்கு கரெக்டாக இருக்கும். carrot வேக வைக்கிறப்பே நம்ம சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ பாலுக்கு ஏற்ற அளவுக்கு மட்டும் சர்க்கரை போட்டுக்கோங்க. கூலிங்காக குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. அரைக்கிறப்ப ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்பும் போட்டு அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ண தேவையில்லை, நம்ம டேரெக்டாக வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். ஜூஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பால் ஊற்றிருக்கோம். பால் வந்து குறைவாக தான் இருக்குது அந்த மாதிரி சமயத்தில் பாதி பால் பாதி வந்து நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஜூஸாக அடித்து எடுத்து டம்ளரில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கோங்க. மேலே கார்னிஷிங்காக கொஞ்சமாக வந்து பாதாம் வந்து துருவல் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஊற போட்ட சப்ஜா விதையை கூட கொஞ்சமாக கலந்துக்கலாம். அப்போ ஜூஸ் பார்க்க இன்னும் அழகாக இருக்கும், குடிக்கிறப்பையும் நல்லாயிருக்கும். இன்னுமே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக்க ஆப்பிள், பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம் இதில் ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த ஜூஸோடு போட்டு கலந்து குடிக்கலாம். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த கேரட் கீர் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.